மயிலாடுதுறை அருகே இடப்பிரச்சினை தொடர்பாக நடைபெற்ற ஊர் பஞ்சாயத்தில் ஏற்பட்ட தகராறில் தாக்கப்பட்டதால் மனமுடைந்த வாலிபர் விஷம் குடித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்து மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் குறித்து மணல்மேடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை அருகே கேசிங்கன் வடக்கு தெருவைச் சேர்ந்தவர் சந்திரன். இவரது தாத்தா கொடுத்த குடும்ப சொத்தான எழுபத்தி இரண்டு குழி இடத்தினை கேரளாவுக்கு கூலி வேலைக்கு சென்றிருந்த சந்திரனுக்கு தெரியாமல் அவரது மகன் சதீஷ் ரூபாய் ஆறு லட்சத்திற்கு அதே தெருவைச் சேர்ந்த மங்கையர்கரசி என்பவருக்கு விற்பனை செய்வதாக பேசி மூன்று லட்சம் ரூபாய் முன்பணம் பெற்று ஊர் முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் எழுதி கையெழுத்து போட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஊர் திரும்பிய சந்திரன் இடத்தை தரமறுத்து மணல்மேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும், இந்த பிரச்சினை தொடர்பாக இன்று காலை ஊர் முக்கியஸ்தர்கள் ஒன்று கூடி விசாரித்த போது அங்கு ஏற்பட்ட வாக்குவாதத்தில் சதீஷ் தாக்கப்பட்டதால் சதீஷ் தன் மனைவி மற்றும் தந்தை சந்திரனுடன் புகார் அளிக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தபோது அங்கு வாசலில் நின்றிருந்த அதிகாரிகள் மற்றும் போலீசார் விசாரித்து உள்ளனர். அப்போது சதீஷ் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக அதிகாரி ஒருவரின் காரில் சதீஷை ஏற்றி மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் போலீசார் சிகிச்சைக்காக சேர்த்தனர். ஊர் பஞ்சாயத்தில் தாக்கப்பட்டதால் மனமுடைந்து மாவட்ட ஆட்சியரிடம் புகாரளிக்க வந்தபோது கடைவீதியில் யாருக்கும் தெரியாமல் எறும்பு மருந்து வாங்கி குடித்துவிட்டு ஆட்சியர் அலுவலகத்தில் புகாரளிக்க வந்தபோது மயங்கி விழுந்ததாக சதீஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மணல்மேடு போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்கள் கேரளாவில் இருக்கும்போது என்ன தெரியாத எங்கள் பையன் வந்து நிலத்தை விற்று விட்டான். யாரை கேட்டுக்கிட்டு நிலத்தை விற்ற அப்படின்னு நான் போய் மண மணல்மேடு காவல்துறையில் வந்து க இது வழக்கு கொடுத்துட்டேன். அதை வந்து ஊருக்காரவங்க எழுதி அதை கையெழுத்து போட்டு விற்கிறாங்க. நான் வந்து என்ன இல்லாத எப்படி ஊருக்காரங்க விற்றீங்க? தாப்பன் ஒருத்தன் இருக்கிறான்ல, அவனை கேட்காத எப்படி விற்க முடியும்? நீங்கள் அதுக்கு உடந்தையா இருந்தேன்னா வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிறத கேட்குற போது இன்னைக்கு கட்ட பஞ்சாயத்து வந்து கேசிங்க காளியம்மன் கோயிலில் ரமேஷுங்கிறாரு, என்னடா உனக்கு ஒப்பனுக்கும் சொந்தம் இல்லை, உனக்கும் சொந்தம் இல்லை, யாருக்கும் சொந்தம் இல்லை. அவனுக்கு என்னன்னா நீங்க தானே எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கும் போது ஓங்கி ஒரு அடி அடிச்சிட்டாரு ரமேஷ்.
யாரு? ஆ, ரமேஷ் யாரு?
சதீஷ் அடிச்சிட்டாரு. அவ ஊர் பஞ்சாயத்து தலைவர்
ம்.
அடிச்சிட்டாரு. என்னங்க நீங்க தானே எழுதி கொடுத்தீங்க, எல்லாமே கையெழுத்து போட்டீங்க. நான் பாட்டில் எடுத்துக்கிட்டு கையை பாட்டில் வச்சுட்டு கையெழுத்து போடுறேன் பயந்துக்கிட்டு என் பொண்டாட்டி நானும் கையெழுத்து போட்டுட்டோம் போட்டுட்டோம். மறுபடியும் வந்துங்க மறுபடியும் நம்ம கையெழுத்து போட கூட போலீஸ் காவல்துறை அங்க வந்தது. இன்னைக்கு நடந்து அடிச்சதுனால நான் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க போனோம். மருந்து குடிச்சிட்டு அங்கேயே மறைந்து வந்துட்டான்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.